தமிழகத்தில் பெருமளவு இந்த போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது குறித்து ஆளுநர் வந்து மிக கவலை தெரிவித்திருக்கிறார். அவர் அதில் சொல்லும் பொழுது அது குறித்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்கார். அந்த செய்தியில் அவர் சொல்லியிருக்கிறது என்னென்னா, ஏற்கனவே என்னிடத்துல வந்து பல பேர் இது குறித்து வந்து பெற்றோர்கள் வந்து ரொம்ப கவலை தெரிவித்திருந்தார்கள். ஏன்னா மாணவர்கள் வந்து அவங்களுடைய பள்ளிக்கூட வளாகங்களிலும் கல்லூரி வளாகங்களிலும் போதைப் பொருள்கள் எளிதாக கிடைக்கின்றன அப்படின்னு கவலை தெரிவித்திருந்தார்கள். இன்னைக்கு இந்த மாதிரி இவ்வளோ பெரிய அளவில் போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதனால இது என்ன தெரியுதுன்னா, தமிழகத்தில் போதைப் பொருளுடைய நடமாட்டம் அதிகரித்துள்ளது அப்படிங்கிறது இன்னைக்கு புலனாகிறது. ஆனால் இது வந்து மிகுந்த ஒரு அச்சத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த போதைப் பொருள் அப்படிங்கிறது பழக்கம் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்கால தலைமுறையே அழிக்கக்கூடியதாக பார்க்கப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்போ அவர்களை வந்து அந்த பழக்கத்திற்கு அடிமையாக்கி அவர்களை ஒன்றும் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு வேலையை இன்று நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார்.
வரவேற்கப்பட வேண்டியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்றைக்கி அவர் அந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். இதற்கு முன்னாடி இருந்த ஆளுநர், இந்த ஆளுநர், இவங்க எல்லார்ட்டையும் இதுக்கு ஆரம்பத்திலே இந்த விஷயத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் கூட நான் பேசினேன். பரவாயில்ல, கொஞ்சம் லேட்டாக முடிச்சுக்கிட்டாங்க. ஏதோ முடிச்சுக்கிட்டதுக்கு நம்ம வந்து பாராட்டணும். இதில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், இவர் சொன்ன இதை ஒரு போதை தலைநகராக இது கிட்டத்தட்ட மாறி வருகிறது அப்படிங்கக்கூடிய அச்சத்தை தெரிவித்திருக்கிறார்.
மாறிக்கொண்டிருக்கிறது. ம்
தொடர்ந்து நம்ம இந்த விஷயத்தை ஸ்ரீ டிவியில் சொல்லிக்கிட்டு வரோம். அட்லீஸ்ட் இப்போ மாதிரி இவங்க வந்து இன்றைக்கி அதை பற்றி கவர்னர் பேசியிருக்கிறார் என்பது பாராட்டத்தக்கது. இது ஒரு பக்கம் இந்த போதை பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய நேரத்தில் இது வரும்போது இதுக்கும் பயங்கரவாதத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு இதுக்கு முந்தின செய்திகள் சிந்தனைகளில் நான் சொன்னேன்னு நான் நினைக்கிறேன். கரெக்டாக?
ஆமாம்,
இதுக்கு முந்தின செய்தியில் இதுக்கு எப்படி பயங்கரவாத தொடர்பு, எப்படி இதில் சீனா விளையாடுது, எப்படி Tamil Nadu exit to Punjab entry point for drug, இதெல்லாம் நம்ம விலாவரியாக பேசிட்டோம்.
பயங்கர ம்
ஆனால் நான் அந்த சப்ஜெக்டுக்கு திரும்பி போகலை. ஆனால் இந்த பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இன்றைக்கி வில்சன் ஒருத்தர் ராஜ்யசபா எம்பியாக இருக்கார். அவர் இன்னைக்கு வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுக்குறார். அதில் வில்சன் சொல்லும்போது என்னென்னா, விசாரணை நடந்து கொண்டே இருக்கிறது, இந்த நேரத்தில் வந்து போதை தடுப்பில் உள்ள ஆஃபீஸர் வந்து இதை பற்றியெல்லாம் ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார், அது இந்த நேரத்தில் கொடுப்பது என்பது ரொம்ப கஷ்டம், தப்பு, எலெக்ஷன் வர்ற நேரத்தில் இவர் இப்படியெல்லாம் கொடுக்கலாமா இவர் கேட்குறார். யார்? இந்த வில்சன்.
வில்சன்.
இதை கேட்கறதுக்கு இவருக்கு என்ன யோக்கியதை இருக்குன்னு நான் கேட்குறேன். ஏன்னா இப்படி செய்வது வந்து மக்கள்கிட்ட தப்பான அபிப்பிராயத்தை ஏற்படுத்துமா? யார்? வில்சன் சொல்றார். இந்த ஆள் கோர்ட்டில் ஆர்கியூ பண்ணான். ஒரு மேலே பேசுகிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, they deserve this. சனாதன தர்மத்துக்குள்ள பற்றி இப்போ மோசமாக பேசுகிற சனாதன தர்மத்தை பற்றி நம்ம உதயநிதி பேசினதுக்கு அந்த ஆள் குற்றவாளின்னு இப்போ அந்த தீர்ப்பு வேற ஜட்ஜுக்கு கொடுத்துட்டாங்கல்ல. ஆனால் அதை ஒரு வயலும் பேப்பரில் கவர் பண்ணல, அது வேற. அந்த கேஸில் இவர் ஆர்கியூ பண்ணும்போது பிரம்மன்கிறத பார்த்து உங்கள் ஜா சாமியே பிராமண ஜாதி என்று எழுதியிருக்கிறார்னு இவர் கோர்ட்டில் கோர்ட்டில் நான் இன்னைக்கு இருக்கேன்.
உடனே ஜட்ஜே சிரிச்சாங்க, பாரு பிரம்மன் எழுதியிருக்கு, ஏன் அப்போ நீ கோர்ட்டிலேயே நீ வந்து இந்த மாதிரி இன்னொருத்தனை அவமதிச்சு பிரச்சாரம் பண்ணியே, எந்த விதத்தில் நியாயம்? உதயநிதிக்கு மேலே கோவேரண்டோ பெட்டிஷன் மனோகர் போடுற அப்படி, அதுக்கு நீங்கள் வந்து ஒரு அஃபிடவிட்டு தாக்கல் பண்ணுறீங்க. இந்த அஃபிடவிட்டில் நீங்கள் ஏதாவது அந்த கேஸ் சம்பந்தமாப்பட்டு எழுதியிருந்தீங்களே, ஏன்னா அந்த அஃபிடவிட்டை நான் பார்த்தேன் முழுக்க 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 இந்துக்களை பற்றி தப்பாகவும் தப்பான விஷயங்களை மட்டும்தானே அஃபிடவிட்டில் பொய்யத்தானே சொன்னீங்க கோர்ட்டில். அதுக்குத்தானே இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது இந்த உதயநிதி கேஸில் உதயநிதி பண்ணது கிரிமினல் குற்றம்னு அந்த அம்மா சொல்லிச்சு. அந்த அனிதா சுமந்த் அம்மையார் அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லும்போது நீ இதை பற்றி படிக்கவும் இல்லை, நீ இதை படிக்க முயற்சி பண்ணவும் இல்லைன்னு அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே இந்த அம்மா சொல்லியிருக்கு. உனக்கு என்ன யோக்கியதை இருக்குது இதை பற்றி பேசுறதுக்கு? காலங்காலமாக பொய்ய சொல்லி மக்களை ஏமாத்துறது தான் தொழிலாவே கோர்ட்டில் அஃபிடவிட்டா இப்படி போட்டு ஆளுவாங்க. இதை பற்றி பேசக்கூடாது. சரி, அப்போ நான் சர்வாதிகாரியாக மாறிவிடுவேன் அப்படின்னு சொன்னது யாரு?
ஸ்டாலின்.
அப்போ அன்னைக்கு உங்க முதல்வர்கிட்ட சொல்ல வேண்டியதானே, நீங்க இப்படி ட்ரக்கெல்லாம் தமிழ்நாட்டில் கூடி போச்சு, அதை தடுப்பதற்கு நான் சர்வாதிகாரியாக மாறிவிடுவேன் ஸ்டாலின் சொன்னதுனால மக்களுக்கு அமைச்சரவை மேலே கெட்ட பேர் வந்து நீ ஸ்டாலின்ட்ட சொன்னியா? ஏன்னா அப்ப ஸ்டாலின் சொல்லலாமா, ஆபீசர் சொல்லப்படாது? அப்ப எதுக்கு ஸ்டாலின் அன்னைக்கு எஸ்பிக்கள் கலெக்டர் மாநாட்டில் சொன்னார்? சரி, அன்னைக்கு அவர் சர்வாதிகாரியா மாறி இருந்தா இன்னைக்கு இவர் இந்த பேட்டி கொடுக்க வேண்டிய தேவை வந்திருக்காது இல்லை?
ஆமாம், நிச்சயமாக.
அன்னைக்கு அவர் சொன்ன அன்னைக்கு சர்வாதிகாரியா மாறி இருந்தாச்சுன்னா இங்க இன்னைக்கு போதை பழம் குறைஞ்சிருக்கும்ல.
நிச்சயமாக.
செய்யலை இல்லை, செய்யலைன்னு சொல்லும் போது பிடிக்கிற ஆள் வந்து கொடுத்ததுல என்ன தப்பு இருக்கு? அவர் எல்லா உண்மையுமா சொன்னார். ரெண்டாவது, அந்த கட்சியில் அவர் இருந்தார், நாங்கள் அவரை பிடிச்சி வெளியில் தள்ளிட்டோம் அப்படின்னு எங்கள் கட்சியின் பொறுப்பாளர் ஒருத்தர் பேட்டியில் கொடுத்தாரு. ரைட்டு. சிற்றரசு வீட்டில் வந்து ரைடு போகும்போது இந்த பத்திரிகைக்காரனை ஏன் ஏன் உங்கள் கட்சிக்காரன் அடிச்சான்ப்ப?
ம்.
இப்போ சிற்றரசு ஏன் நீ என்ன கட்சியில் வச்சிருக்க? அதுக்காக வேண்டியது துளுக்கம். அவன் பேர் என்ன? வேற ஷா என்ன இல்லை, அந்த ஷஹீர், அவன் பேர் ஒரு ஷபீர், ஷபீர் அகமது.
ஜாஃபர் சாதிக், ஷபீர் ஷபீர்
அவங்க இருந்து ஒரு போராட்டம் நடத்தினேம்னா இந்த போராட்டத்துக்கு அப்புறம் சத்தத்தையே காணல. அதை எதிர்த்து திரு கவர் பண்ண போன பத்திரிகைக்காரங்க எல்லாம் போய் கேஸ் போட்டாங்க. அப்புறம் ஷபீர் அகமது என்னாச்சுன்னு தெரியல, அன்றைக்கி ஒரு நாள் கத்துனதோட சரி. ஸோ அது எதுக்கு அப்படின்னு சொன்னால், இந்த போதையிலிருந்து இதை மாற்றுவதற்காக திமுக வர்சஸ் பத்திரிகையாளர்னு ஒரு செட்டப். நான் அன்னைக்கே அந்த விஷயத்தை தான் சொன்னேன். இதே செய்திகள் சிந்தனையில் சொல்லும்போது இது வந்து ஒரு டைவர்ஷனரி டாக்டிஸ், போதையில் இவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதை மறைப்பதற்காக இது ஒரு டைவர்ஷனரி டாக்டிஸ்னு இன்னைக்கு அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. சரி, அப்போ சிற்றரசு எந்த கட்சிக்காரரு?
அவங்க கட்சிக்காரங்க தான்.
அவர் மேலே நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
இன்னும் எதுவும் எடுக்கலையே.
பத்திரிகைக்காரன் அடித்தா அப்படி இல்லை.
ஆமாம்,
எதுக்கு அடித்தா? அவங்க வந்து நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் ரைடுக்கு போனதுனால அங்கே அடிக்கப்பட்டா, அதை கவர் பண்ண போனதுனால இவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது.
போன பத்திரிக்கைலாம் இல்லை.
அவர் மேலே நடவடிக்கை எடுத்தீங்க. ஏதோ நீங்கள் ஏதோ உங்கள் கட்சியில் இல்லாமல் யோக்கியனாக இருக்கிற மாதிரியும், ஏதோ ஒருத்தன் தவறு பண்ண மாதிரியும். சரி, அமீர், என்னை சுற்றி என்ன நடப்பது என்பதே தெரியவில்லை.
என்று தெரியலை. ஆமாம்
ம் எனக்கு தெரிஞ்ச அந்த ஆள் எடுத்தது மூணு படமோ நாலு படமோ
ஆமாம், மொத்தமே நாலு படம்
எடுத்தது. அதில் மூணு படம் சூப்பர் ஃப்ளாப்பு, ஒரு படம் தான் ஓடிச்சு.
ஆமாம்,
அப்புறம் அந்த ஆள் கையில் எப்படி ஏன் இவ்வளோ பணம் வந்தது?
இல்லை அவரே கூட சொல்லியிருக்கார், பருத்தி வீரன் படம் எடுத்து என் கையில் எதுவுமே இல்லாமல் போயிட்டேன் அப்படின்னு நான் போயிட்டேன்னு.
நான் ஒன்றுமே இல்லாமல் போயிட்டேன், என் எல்லாம் போயிட்டு ஒன்றும் இல்லைன்னு. அப்புறம் அவர் கையில் அவர் இவ்வளோ நாள் எப்படி சர்வை ஆனார்?
ஆமாம்
இப்போ இதெல்லாம் கேட்குறவன் கேனைன்னு நினைக்கிறாங்க, அப்படி தானே?
ஆமாம், நிச்சயமாக அப்படிதானா? ஏற்கனவே கருணாநிதி சொன்ன மாதிரி தான்.
ஆ ஸோ அப்போது போதை என்பதுக்கு ஏதோ உங்கள் கட்சி ஆதரவு இல்லாத மாதிரி அப்படின்னா ஒன்று பண்ணுங்க. இந்த போதை வழக்கு வருது இல்லை, உங்கள் ஆளுகள்லாம் ஆஜராக சொல்லுங்களேன். யாருக்கெல்லாம் சம்மன்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்க யாரும் கோர்ட்டில் போய் சேலஞ்ச் பண்ணக்கூடாது, எனக்கு சம்மன்ஸ் அனுப்பக்கூடாதுன்னு சேலஞ்சு பண்ணக்கூடாது. ப்ரோபுக்கு உங்கள் கட்சி ஒத்துழைக்குமா? முதல்ல முதல்ல ப்ரோபுக்கு ஒத்துழைக்கணும்னா சிற்றரசுக்கு மேலே கட்சியை விட்டு நீக்குங்க, முதல்ல செய்யுங்க. நீங்கள் போதைக்கு எதிராக நாங்கள் தான் என்றுமே குரல் எழுப்பி வருகிறோம். இதுக்கு இடையில வில்சன்
ஆமாம்
கேட்டேன்னா விஜயபாஸ்கர் கேஸுக்கு இவங்க ஒரு கதையை சொல்கிறாங்க. சரி, இப்போ உங்கள் கட்சிக்காரங்க மேலே இதே புகார் வந்துச்சுல்ல அந்த நேரத்தில், என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நீங்கள்? ஏன்னா கள்ளச்சாராயம் குடித்து செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுத்தது தானே, கள்ளச்சாராயம் விற்றவனுக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தது தானே, குடிக்காரனை குடிகாரன்னு சொல்லாதே, அவனை சொன்னால் எனக்கு கோபம் வரும்னு சொன்ன அமைச்சர் உங்களுக்கு தானே.
ஆமாம்,
அப்புறம் போதைப் பொருளுக்கு எதிராக நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லி இது கேட்கறதுக்கே காமெடியாக இருக்கா இல்லையா?
நிச்சயமாக.
முதல்ல சாராய கடையை திறந்ததே கருணாநிதி தானே.
ஆமாம்,
தமிழ்நாட்டை போதமயமாக்கின கட்சியே இந்த கட்சி. இவருக்கு ஒன்று இன்றைக்கி வில்சன் இப்படி ஒரு பேட்டி கொடுக்குறேன்னா போதைக்கு எதிராக நாங்கள் தான் போராடுகிறோம். அப்படியே போராடக்கூடியவங்கன்னா இன்றைக்கி நீங்கள் ஒத்துழைச்சிருக்கணும்ல இந்த ப்ரோபுக்கு.
கண்டிப்பாக.
ஸோ அதனால் இன்றைக்கி கவர்னர் இந்த பேக்ரவுண்டில் இந்த விஷயத்தை பேசியிருக்கிறது என்பது உண்மைக்குமே அது ஒரு பாராட்டத்தக்கது. ஆனால் அந்த முதல்ல இதுக்கு அண்ணாமலை ஒரு அறிக்கை கொடுத்தார் ஃபஸ்ட்டில். அதுக்கப்புறம் எந்த சத்தத்தையும் பிஜேபி பக்கத்தில் காணலை. எனக்கு உண்மைக்குமே இது வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். ஏன்னா அரசியலுக்காக திமுகவை மிரட்டக்கூடிய ஒரு சாதனமாக இது ஆகிவிடக்கூடாது அப்படிங்கக்கூடியது என்னோட கவலை. இதை தொடர்ந்து இது ஒரு பெரிய இஷ்யூவாக ஃப்ளேரப் ஆகணும். ஏன்னா எப்படி இன்றைக்கி பஞ்சாப் வந்து டீகெப்பாசிட்டைஸ் ஆனாங்களோ, பஞ்சாபியில் உள்ள பஞ்சாபி மக்களுக்குள்ள திறன் எப்படி குறைந்ததோ அந்த மாதிரி நாளைக்கு தமிழகத்தின் திறன் குறைந்து விடக்கூடாது. தமிழகத்தின் எதிர்காலம் இதை கவர்னர் இன்றைக்கி கரெக்டாக ஃப்ளாக் பண்ணியிருக்காரு. அதனால் இதை தொடர்ந்து இதை ஒரு பெரிய ஒரு பப்ளிக் இஷ்யூவாக மக்கள் எடுத்து செல்ல வேண்டும். இது பிஜேபி மட்டுமல்ல, இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஆளுகளுக்குள்ள கடமை. இன்னும் பதினஞ்சு இருபது வருஷம் இது தொடர்மையானால் இந்த ட்ரக் மெனாஸுங்கிறது இருந்தாச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்குள்ள ப்ரொடக்டிவிட்டிங்கிறது முழுக்க காணாமல் போயிடும். ரெண்டாவது, யார் வேண்டுமென்றாலும் இந்த நாட்டை அடிமைப்படுத்த முடியும். ஆப்பிரிக்காவில் இந்த எத்தியோப்பியா, டான்சானியாலாம் எப்படி நாசமாக போச்சோ அந்த மாதிரி பாரத நாடு ஆகிவிடும். அதுவும் குறிப்பாக தமிழகம் ஆகிவிடும். அந்த ஒரு சூழலில் இன்றைக்கி தமிழகம் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி நிறைய சிந்தட்டிக் ட்ரக்ஸ் வந்திருக்கு. வேறு ட்ரக்காவது வளர்த்துறதுக்கு நீங்கள் வந்து பாப்பி கல்டிவேஷன் நடத்தணும். இது நீங்கள் வந்து ஒரு கராஜிலேயே நீங்கள் கெமிக்கல்ஸை வச்சு லேபில் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அந்த மாதிரியான ட்ரக்கோட நடமாட்டம் இருக்கிறது. இது வந்து உண்மைக்குமே இந்த நாட்டை, நாட்டு மக்களின் திறனை குறைப்பது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டு மக்கள் மனதையும் மூளையையும் மழுங்கடிக்க செய்து இந்த நாட்டை அடிமைப்படுத்திவிடும். பயங்கரவாதிகளுக்கு இதுதான் வந்து இன்னைக்கு வந்து பணம் கொடுக்கக்கூடிய ஒரு சோர்ஸாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் இதை வந்து கடுமையான நடவடிக்கை அரசாங்கம் இதன் மீது எடுக்க வேண்டும் என்பது என்னோட அபிப்பிராயம்.